வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் ஆதித்யா அருணாச்சலம் பேசுகிறேன்.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் ஆதித்யா அருணாச்சலம் பேசுகிறேன்.
இப்போ என்னென்னா, பல் வந்து பார்த்திங்கன்னா ப்ரெஸ்லேயோ பேஸ்ட்லேயோ விளக்கவே மாட்டேன், பல்லு குச்சியில் தான் விளக்குவேன்.
பேஸ்ட்லேயோ ப்ரஷ்லேயோ விளக்க மாட்டேன். பல் குச்சியை வேப்பங்குச்சியில் தான் விளக்குவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அதுதான் நன்மைக்கு நல்லது.
ஏன்னா பல்லு குச்சியில் விளக்குறது தான் நான். இது பார்த்திங்கன்னா வெள்ளை பூசணிக்காய்.
இதுதான் வெள்ளை பூசணிக்காய்.
இது எதுக்குன்னா இதை அறுத்து ஜூஸ் போடுறதுக்கு.
இது எதுனா ஜூஸ் போடுறதுக்கு.
ஏன்னு கேட்டிங்கன்னா இதில் அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது. மருத்துவ குணம்னா கொஞ்சம் நஞ்சம்லாம் இல்லை, அந்த அளவுக்கு உடம்பு சூட்டை தணிக்கும், டெம்பரேச்சரை கரெக்டாக வச்சுக்கும். அல்சரை வந்து 3 மாதம் குடிச்சிங்கன்னா, 90 நாள் குடிச்சிங்கன்னா அல்சரை வந்து சுத்தமாக சரி பண்ணிடும். அல்சர் இருக்கிறவங்க இதை நல்லா குடிக்கலாம். இதை ரெண்டாக கட் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி அந்த தோலெலாம் நீக்கிட்டு விதையை எடுத்துகிட்டு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி மிக்சியில் போட்டு, இது பார்க்குறீங்களா, மிக்சியில் போட்டு 300 ml ஒரு 400 ml இந்த மாதிரி குடிச்சிட்டு டெய்லியும் வந்தீங்கன்னா உங்களுக்கு அதில் பார்த்தீங்கன்னா நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. உடம்பு நல்ல பாக்டீரியா அதிகப்படுத்தும். உடம்பு வந்து ஒவ்வொரு தான் முக்கியமானது. அந்த ஸ்டொமக்கை வந்து நல்லா க்ளீன் பண்ணி சுத்தமாக வச்சுருக்கும். உடம்புல இருக்கிற அனைத்து கழிவுகளையும் எடுத்துரும். அதுதான் இதோடைய இது. அவ்வளோதான் மக்களே. அதை குடிச்சிட்டு அடுத்து ஆட்டோ எடுத்துகிட்டு ஸ்ட்ரைட்டாக எடுத்துகிட்டு இப்போ லைனுக்கு கிளம்புறோம். கிளம்பிட்டு அவ்வளோதான். அடுத்த நாள் சீட் ஏற்றிட்டு நம்ம பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கோம். நம்ம ஆட்டோ எங்கே ஓடுதுன்னா காக்காபாளையம் டு இளம்பிள்ளை லைன். சேனலை